Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நேற்றுக்கு ராத்திரியெல்லாம் நல்ல மழை. இன்றைக்கி ஒரு பொழுது எனக்கு மழை பெய்யாமல் இருந்தால் நான் ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். மாடியில் ஃபுல் பெட்டும் யூரின் ஆனதெல்லாம் எடுத்து மாடியில் போட்டு வந்திருக்கேன். அது மட்டும் காஞ்சா போதும், இல்லைன்னா பாவம் அவரால் பெட் இல்லாமல் படுத்துக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். தளிகை பண்ண வரத்துக்கே இப்போ ரொம்ப லேட்டாக ஆகிடுத்து. மணி பத்தே கால் ஆகிடுத்து. இந்நேரத்துக்கு நான் முடிச்சிருவேன் தளிகையெல்லாம். ஹாய் ஆல், ஸோ இன்னைக்கு காத்தாலேயே தணிகையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். நான் ரொம்ப லேட்டாக இன்ட்ரோ ஷூட் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் தளிகை பண்ணேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்துன்னா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. காலையிலேருந்து அப்பா வேலை ரொம்ப ஹெக்டிக்காக போயிடுத்து. எல்லா சாமான்களையும் கொண்டு போய் மாடியில் போட்டுட்டு வந்திருக்கேன். கண்டினியூஸாக மழை பெய்யறது ஆன் அண்ட் ஆஃப். ஸோ மழை வருதா மழை வருதான்ற ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இங்கே தளிகை பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அதனால ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டேன். இப்போ தான் இன்ட்ரோ ஷூட் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. ஸோ இன்னைக்குண்டான தளிகைக்கு நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிற காய்கறிகள்லாம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல ஒரு ரெண்டு கட்டு கொத்தமல்லி அலம்பி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கொத்தமல்லி தான் இன்றைக்கி ஸ்பெஷல் டிஷ். அதாவது ஆந்திராவில் கொத்தமிரா நிலவ பச்சடி அப்படின்னு. இது வந்து சாத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட முடியும். ராத்திரி இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ஸோ இன்னைக்கு உண்டான ஐட்டம் ஸ்பெஷல் அதுதான். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்றதை கிடுகிடுன்னு போய் பார்க்கலாம் வாங்கோ. இன்றைக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு ஒரு அரைச்சி விட்ட வத்த குழம்பு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறதுக்கு உண்டான சாமான்கள்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வானலியில் கடல் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் சுடட்டும். எண்ணெய் பார்த்தா சுட ஆரம்பிச்சிருத்து. நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஜீரகத்தையும் சோம்பையும் ஒரு முக்கால் முக்கால் டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அதை இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கிறது. இப்போ இது கலருக்காகவும் வாசனைக்காகவும் தான். இதில் காரம் கிடாது. பியாடிகை சில்லி போட்டுருக்கேன். பியாடிகை சில்லி போட்ட உடனேயே அவ்வளோ வீடு முழுக்க ஒரு மனம் வருது. அந்த அளவுக்கு ஒரு வாசனையான ஒரு சில்லி அது. இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு சின்ன அதாவது பல்லாரி வெங்காயத்தை சின்ன சைஸில் ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டுருக்கேன். இது இப்போ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி விழுதாக எடுத்துக்க போகிறோம். ரெண்டு தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்துட்டுருக்கேன்.
பூண்டு வேணுங்கிறவ போட்டுக்கோங்க. நான் இதில் பூண்டு போட போகிறதில்ல, அந்த கொத்தமல்லியில் கொஞ்சம் கூட பூண்டு போட்டு பண்ண போகிறேன். அதனால் இதில் நான் பூண்டு சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் பூண்டு ஆட் பண்ணிட்டா நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஆட் பண்ணலை. ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். மிளகா நல்லா உப்பி கரக்கரான்னு ஆகிடுத்து. இதை பொடி பண்ணி வர வேலைக்கு இது கரெக்டாக ஆகிடும். இதை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாயை தனியாக பொடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா அரையாது. கலர் பாருங்க எவ்வளோ தகதகான்னு இருக்குது. ஸோ பேசிக் ப்ரிப்ரேஷன் ஆகிடுத்து. இப்போ ஈஸியாக குழம்பு பண்ணிடலாம் வாங்கோ. ஸோ நான் இப்போ வதக்கின்ற அதே வானலிலேயே இன்னும் கொஞ்சமாக கடலெண்ணெய் குத்திக்கிறேன். எப்பயுமே இந்த குழம்பு மாதிரி சமாச்சாரங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். நம்ம அதுக்கப்புறம் தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு கடுகு பொரிய ஆரம்பிச்சு எடுத்து எண்ணெய் பொ இதில் வந்து பொரியிற மாதிரி பெருங்காயம் போட்டெல்லாம் வாசனை ரொம்ப ஜாஸ்தி என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் புளியை கரைச்சின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெங்காயத்தோட கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் சாம்பார் பொடி போடலை, குழம்பு பொடி போட்டிருக்கேன். குழம்பு பொடியில் சில விஷயங்கள் வித்தியாசப்படும். துவரம்பருப்பு போட்டிருப்பேன், சோம்பெல்லாம் போட்டு அரைச்சிருப்பேன். சாம்பார் பொடியில் நம்ம ஆற்றுல ரெகுலராக பண்ணுவோம் இல்லையா, அது சாம்பார் பொடி. இது குழம்புக்குன்றது தனியாக இந்த ஹோட்டல்லலாம் காரக்குழம்பெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். வேணா என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கோ. இதுக்கப்புறமா இது அந்த எண்ணெயில் குழம்பு பொடி பொரிஞ்சாலே ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ நம்ம புளிஜலம் ஆட் பண்ணிடலாம். இந்த பியாடிகை சில்லியில் வந்து காரம் கிடையாது, கம்ப்ளீட்டாக கலருக்காக தான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு பொடியில் என்ன காரம் இருக்கோ அதுதான். வேணுங்கிறவ அடிஷ்னலாக வேணும், காரம் பத்தாதுன்னு நினச்சா பச்சை மிளகா ரெண்டு கீரி போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை போகட்டும். எல்லா சாமான்களும் மேக்ஸிமம் போட்டாச்சு. ஸோ நல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா வேக ஆரம்பிச்சுடுத்து. இதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு இதில் இன்னும் கொஞ்சமாக ஜலம் குத்தி அலசி குத்திட்டானா நமக்கு அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஹோட்டல்லாம் போனேலாம் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வந்துருத்துனாக்கா ஃபஸ்ட் கிளாஸ் காரக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு.
இந்த மிக்சியில் கொஞ்சோண்டு ஜலம் குத்தி எடுத்துன்னு வரேன். ஸோ மிக்சியில் இந்த ஜலத்தையும் குத்தி எடுத்துன்னு வந்துட்டேன். இதையும் சேர்த்துண்டாச்சு. உப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம நிறையா ஜலம்லாம் குத்திச்சு கொஞ்சம் பிளாண்டான டேஸ்ட் வர ஆரம்பிக்கும். கரெக்டாக இருக்குன்னா விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சமாக லேசாக ஒரு எண்ணெய் பிரிஞ்சால் போதும். அப்படியே எண்ணெய் கக்கணும்லாம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். புளிப்பு ஃபீல் பண்ணிடலாம். ஒரு சொட்டு வெல்லம் போட்டுக்கோங்க. மோஸ்ட்லி அரைச்சி விட்டதுனால தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட வேண்டியதான். பார்த்தெல்லாம் நல்லாவே க இது எண்ணெயெல்லாம் ஓரமாக கலெக்ட் ஆக ஆரம்பிச்சிடுத்து. இது போதும், இதுக்கு மேலே வற்ற வேண்டாம் குழம்பு. செம்ம டேஸ்டியாக இருக்குது. யாருக்கெல்லாம் நிஜமாவே இந்த குழம்பு கொதிக்கிறத பார்த்தா சாப்பிடணும் போல இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஊருக்கு போகிறேன் என்ன மாதிரி யாராவது தளிகெல்லாம் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போகிற ஆள் இருந்து எல்லாம் இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். கெட்டு போகாது, நன்னா இருக்கும். ஏன்னா தேங்காய் போடலை, ஒன்றுமே போடலை, பருப்பு போடலை, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொத்தமல்லி தழை போட்டுட்டேன் நான். அழகாக எண்ணெய் படிஞ்சு நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஹோட்டல் ஸ்டைல் சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி. அடுத்தாப்பில் பாவக்காய் பண்ணிக்கலாம். மணி பதினொன்று ஆயிடுத்து, அதனால் சாதத்தை வச்சுடுவோம். ஸோ பக்கத்து வானொலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். பேசிக்கான தாளிப்புகள் தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுடலாம். ஸோ பாவக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். பருப்பு செவக்க ஆரம்பிச்சு எடுத்து பாவக்காயை போட்டுடலாம். எங்கள் ஆற்றுல எல்லாருக்குமே ஒன் ஆஃப் the favourite காய்கறிகளில் பாவக்காயும் உண்டு. நிறையா பேருக்கு பாவக்காய் பிடிக்கவே பிடிக்காது. இன்ஃபேக்ட் எங்கள் ஆத்துக்காருமே கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு பாவக்காய் தொடவே மாட்டாருன்னுவார். நான் நல்லா வெல்லம் போட்டு அதை பாகு மாதிரி பண்ணி அது கேரமலைஸ் ஆன மாதிரி கோட்டிங் பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறமா இசைட் ஓகே நல்லா இருக்குது நானும் சாப்பிட்றேன்னு அவருக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இந்த பாகக்காயை உப்பு போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து காரப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாமே போடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிட்டு நம்ம கொஞ்சம் காரம் தூக்கில் போட்டுக்கலாம். காரணம் என்னென்னா நம்ம வெல்லம் போட போகிறோம். அப்போ வந்து காரத்தை அடைக்கணும். அதனால் கொஞ்சமாக காரப்பொடி, மஞ்சள் பொடி. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணலாம்.
இந்த வெல்லம் வந்து நல்ல சூட்டுக்கு மெல்ட் ஆகி லைட்டாக அந்த பாகு கன்சிஸ்டன்சி வந்து காய் மேலெல்லாம் அழகாக கோட் ஆகும். அந்த மாதிரி கோட்டாக எடுத்துனா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி பாவக்காய் வதங்க ஆரம்பிச்செடுத்து இன்னும் இந்த வெல்லம் போட்டோடனே இன்னும் நல்லா கேரமலைஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் சாஃப்டான கன்சிஸ்டன்சிலேயே நான் இதை ஆஃப் பண்ணிவிடுவேன். வேணும்னா நான் எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு மைக்ரோவேவில் வச்சுக்கலாம். வச்சுட்டா நல்லா கரக்கரான்னு கி கிறிஸ்பியாக ஆகிடும். இது கொஞ்சம் நேரம் கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி காமிக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜு. இதுக்கு மேலே விட்டேல்னா இது ரொம்பவே கரக்கரான்னு ஆகிடும். இது வந்து ஆறி எடுத்தனாலே கரெக்டான பதத்தில் வந்துடும். பாவக்காய் நல்லா சுருங்கி எடுத்து செம்ம டேஸ்டியாக இருக்கும் இது சாப்பிட்டாக்கா. ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுறேன். ஸோ நம்ம இப்போ ஆந்திரா ஸ்டைல் கொத்தமிரா நிலவு பச்சடி ஆர் கொத்தமிரா பச்சடின்னு வச்சுக்கலாமா, நமக்கு சொல்லவும் வரல, ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் இப்போ வானலியில் நல்லெண்ணெய் கொஞ்சம் குத்திக்கிறேன். இந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் சுடட்டும். நான் ஆல்ரெடி ஊறுகாய்க்கு பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். யாருக்காவது இது இல்லை அப்படின்னாக்கா ஒரு அரை டீஸ்பூன் கடுகும் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் நல்லா வெறும் வானலியில் வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஊறுகாய்க்கு ரெடி பண்ண பொடி இருக்குது. அதுக்கப்புறமா நல்லா ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். ஒரு கட்டு வந்து ஃபாரம் கொத்தமல்லி, ஒன்று வந்து நாட்டு கொத்தமல்லி. அதுக்கப்புறமா க இது வந்து வத்த மிளகா இருக்கு இல்லையா, அதை வந்து பேடிகை சில்லி தான் கிள்ளி போட்டுருக்கேன். அப்புறம் பூண்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். இப்போ எண்ணெய் சுட ஆரம்பிச்சுடுத்து அதில் நான் ஜீரகம் போட்டுருக்கேன். ஜீரகம் பொரிஞ்ச கையோட கொத்தமல்லி தழையை ஜஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப இறைச்சலாக இருக்குது, அதனால் க வீடியோவை கட் பண்ணிட்டேன். எல்லா கொத்தமல்லி தழையும் போட்டுட்டேன். இது நல்லா கொஞ்சமாக குன்னுற அளவு வரைக்கும், இதோட அளவு கம்மியாகிற வரைக்கும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு மற்றதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். இதை நான் இப்போ மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட நான் ஒரு சின்ன இல நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஆட் பண்ணின்னு இருக்கேன். அதுக்கப்புறமா காரப்பொடி, கொஞ்சம் காரம் சுருக்குன்னு தான் இருக்கும், ஆந்திரா டிஷ் இல்லையா, ஸோ அதனால் தேவைப்படுறவா போட்டுக்கோங்க, வேண்டான்றவா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கல் உப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரான்னு அரைச்சிண்டாச்சு. இப்போ வானலியில் வதக்கின அதே வானலிலேயே நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக குத்தின்னு இருக்கேன். இதுக்கு எண்ணெய் சுட்ட கையோட வெறும் கடுகு தாளித்து கொட்ட வேண்டிதான்.
கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச கையோட கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை, வத்த மிளகா, இப்போ நசுக்கி வச்ச பூண்டு, பூண்டு பச்சை வாசனை போகணும். இப்போ கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சது, ரொம்ப வேண்டாம் கசக்கும், அதனால் கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணது வந்து குட்டி டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லி. சாத்தில் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, ட்ராவல் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். காரம் தூக்கலாக இருந்தால் தான் ஆந்திரா ஸ்டைல். அதனால் காரத்தை கொஞ்சம் தூக்கலாக போட்டு பண்ணுங்கோ. இந்த பியாடிகை சில்லி வந்து காரம் கிடையாது. வேணுன்னா நீங்கள் குண்டூர் சில்லி போட்டுக்கோங்க, செம காரம் தெரியும். ஒரு டூ மினிட்ஸில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுதுன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஸோ எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடுத்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் வாசனை வருது. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்றேன். ஸோ நமக்கு கொத்தமீரா பச்சடி ரெடி. எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது பாருங்கோ. இது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்குது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா சான்ஸே இல்லை, இந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்களாமும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஸோ கன்னடத்தில் வந்து இதுக்கு பேர் வந்து கொத்தமரி சொப்பு, க தெலுங்கில் வந்து கொத்மெரான்றா போல இருக்குது, தமிழில் கொத்தமல்லி. ஸோ ஒரு சவுண்டில் இங்கே அங்கே கொஞ்சம் வித்தியாசப்படுறது, அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நமக்கு கொத்தமல்லி தொக்கும் ரெடி பண்ணிட்டேன். அதை தெலுங்கில் கொத்தமீரா நிலவு பச்சடின்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு உண்டான தளிகை நல்லா சுட சுட ரெடி ஆகிடுத்து, சாதம் ரெடி ஆகிடுத்து. அதே போல் பாருங்கோ, சின்ன வெங்காயம் நல்லா காரக்குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். பாவக்காய் கேரமலைஸ் பண்ண மாதிரியான வெல்லம் போட்டு ஒரு வதக்கல் பண்ணியிருக்கேன். ஆந்திரா ஸ்டைல் கொத்தமல்லி போட்டு ஒரு பச்சடி மாதிரி தொக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.